தமிழ் திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக வேட்டையன் படக்குழுவினர் செய்ய போகும் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்திருக்கும் வேட்டையன் திரைப்படம் வருகிற 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகுது. தாசே ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சனுடன் 33 வருடங்களுக்கு பிறகு தலைவர் Rajinikanth சேர்ந்து நடிக்கப் போகிறார். தற்போது இந்த திரைப்படம் திரையரங்குகளில் ஆடியோ விளக்கத்துடனும் கேப்ஷன்களுடனும் ஒளிபரப்பப்படும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களை கொண்டு திரையரங்குகளில் ஒளிபரப்பப்படும் முதல் தமிழ் திரைப்படம் வேட்டையன் படம் தான். பொதுமக்கள் எல்லாருடைய நலனையும் கருத்தில் கொண்டு தான் இந்த விஷயத்தை தயார் செஞ்சுருக்காங்க படக்குழுவினர். அதாவது ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் மற்றும் க்ளோஸ்டு கேப்ஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு பார்வை சவாலுடையவர் ஒருத்தர் ஒரு திரைப்படத்தை அதன் ஒலிகளை வைத்து புரிஞ்சுக்குவாங்க. இருப்பினும் காட்சிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. அந்த சமயத்தில் இந்த ஆடியோ விளக்கம் இருந்தால் காட்சிகளுக்கு பின்னால் இருக்கும் விஷயங்களை ஆடியோ வடிவிலான விளக்க உரையை கேட்டு அவங்க புரிஞ்சிக்க முடியும். இதற்காக பிரத்யேகமான ஹெட்செட்டை பயன்படுத்தி அப்பார்வையாளர்கள் அதை கேட்க முடியும். க்ளோஸ்டு கேப்ஷன்ஸ் அப்படிங்கிறது காட்சிகளுக்கு பின்னால் இருக்கும் ஒலிகளை கேப்ஷன்களைப் போல் எழுத்து வடிவில் இருக்கும். அதாவது செவி சவாலுடையவர்கள் படித்து முழுமையாக அதை புரிஞ்சிக்க முடியும். இன்னும் சுலபமாக சொன்னால், திரையில் ரெண்டு பிரதான கதாபாத்திரங்களுக்கு இடையே உரையாடல் நிகழும்போது திடீர்னு அவங்களுக்கு பின்னால் இருந்து ஒரு பூனை ஒரு ஒலி எழுப்புது. அந்த பூனையோட ஒலி கதையில் ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சிக்கிறது பார்வையற்றோர்களுக்கும் காது கேளாதவங்களுக்கும் ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த சமயத்தில் ஆடியோ விளக்கம் இருந்தால் பார்வையற்றோருக்கு சுலபமாக அதை புரிந்து கொள்ள உதவும். காது கேளாதவர்களுக்கும் இந்த க்ளோஸ்டு கேப்ஷன் மூலம் அவர்கள் அந்த பூனை நகர்வதை தெரிந்து கொள்வார்கள். இதுதான் வேட்டையின் படக்குழுவினர் செய்திருக்கும் அந்த ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. தமிழ் சினிமாவில் முதல் முறையாக இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இது ரொம்பவே நல்ல விஷயமாக பார்க்கப்படுது.